தொப்பை தொல்லையை கைப்பிடி அளவில் குறைக்கும் பழங்கள் தினமும் சாப்பிடலாமா? பொதுவாகவே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வயிறு தட்டையாக இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய தவறான ஃபுட் ஹேபிட்ஸ்னால அதை பெறுறது அவ்வளவு சாத்தியமானதாக இருக்காது. அப்படியே ஆசை இருந்தாலும் சில பழங்களை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறப்போ அது வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த வகையில் சேர்த்துக்க வேண்டிய பழங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆப்பிள். இந்த பழம் சாப்பிட்றதுனால அதிகப்படியான நார் சத்து வயிற்றுக்கு போகுது. இதை வயிற்றை சுத்தப்படுத்தி செரிமானத்தை ஈஸியாக்கும். ஆப்பிளில் பாலிஃபினால்ஸ் இருக்குது. இது கொழுப்புடைய வளர்ச்சியை பாதிக்கும். இதனால் கொழுப்பு சேகரிக்கப்படுறது தடுக்கப்படுது. வாழைப்பழம். வாழைப்பழத்தில் கரையக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இது வயிற்றில் நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறப்போ பழக்கம் இருக்கவங்க அடிக்கடி வாழைப்பழங்களை எடுத்துக்கலாம். இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகரித்து இலகுவாக தொப்பையை கரைக்கும். டயட் பிளான்ல இருக்கவங்களுக்கு வாழைப்பழம் காலை உணவோடு எடுத்துக்கலாம். தர்பூசணி. தர்பூசணியில் அதிகப்படியான நீர் சத்துக்கள் இருக்கு. இது வயிற்றுடைய நீர் சத்து தேவையை பூர்த்தி பண்ணுது. உடல் பருமன் அதிகம் இருக்கவங்களும் இந்த பழத்தை எந்தவித தயக்கம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா சிட்ருலின் அப்படின்னு சொல்லக்கூடிய அமினோ அமிலங்கள் இதுல இருக்கு. இது செல்கள் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்குது. தினமுமே ஒரு துண்டு சாப்பிட்டா உங்க வயிற்றை தட்டையாக்க முடியும். ஆரஞ்சு பழம். பொதுவாகவே ஆரஞ்சில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். இதனால உடல் கொழுப்பை இலகுவாக கரைக்கும். இந்த செயல்முறையால் உங்க இடுப்பு பகுதியை வளைவாக்கும். ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய இயற்கையான சர்க்கரை பசி வருவதை கட்டுப்படுத்தும். இதனால தொப்பை தொல்லை இனி இருக்காது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.